மக்களுக்கு மேலும் பல நிவாரணங்கள், மீண்டு வரும் இலங்கை. $8 பில்லியன் கடனாக பெற்றுள்ள இலங்கை, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தொடருந்து ஊழியர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின் கட்டணம் செலுத்துவோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஏனையின் வீதியில் கோர விபத்து, ஒருவர் கவலைக்கிடம். தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி, சந்தேக நபர் உடனடி கைது. எய்ட்ஸ் நோய் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடு முழுவதும் ஊரடங்கை அறிவிக்க தயாராகும் பங்களாதேஷ் அரசாங்கம். நாடு தற்போது வங்குரோத் நிலையில் இருந்து மீண்டிருப்பதன் காரணமாக பொருட்களின் விலைகள் மேலும் குறைவடைந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளரும் முன்னாள் நிதி அமைச்சருமான ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய சூழ்நிலையின் அடிப்படையில் வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டிற்கு திரும்பி வருகின்றன. நிறுத்தப்பட்டிருந்த வெளிநாட்டு வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் தொடங்குகின்றன. நாடு கடனில் இருந்து மீண்டு வருகிறது. நாடு மீண்டு வருவதால் அச்சம் அடைந்துள்ள எதிர்க்கட்சியின் சந்தர்ப்பவாதிகள் அரக்கர்களையும் பலியாடுகளையும் உருவாக்கி மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் பயணத்தை தடுக்க சதி செய்கிறார்கள். கடந்த வாரம் அனைத்து கடன் வழங்குனர்களும் எங்கள் நாட்டிற்கு தங்கள் ஆதரவை வழங்க ஒப்புக்கொண்டனர். மொத்த வெளிநாட்டு கடன் 37 பில்லியன். அந்த கடனில் 28% குறைக்கப்படும். வெளிநாட்டு கடன் வழங்குபவர்கள் ஒரு நாடாக நமது கடனை செலுத்தும் முறையை ஏற்க ஒப்புக்கொண்டனர். இந்த கடனை செலுத்த 2028 வரை எங்களுக்கு கால அவகாசம் உள்ளது என குறிப்பிட்டுள்ளார். கடந்த பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்ட சிறு நடுத்தர வர்த்தகர்கள் உள்ளிட்ட சாதாரண மக்களை முன்னேற்றும் திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தில் தொழில்சார் முச்சக்கர வண்டி மற்றும் போக்குவரத்து சங்கங்களின் பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், பொருளாதார வளர்ச்சியினால் தான் 2 வருடங்கள் முடிவதற்குள் எமது நாட்டை வங்குரோத் நிலையிலிருந்து மீட்க முடிந்தது. வேறு எந்த ஒரு நாடும் இவ்வளவு குறுகிய காலத்தில் வங்குரோத் நிலையிலிருந்து மீண்டு வந்ததில்லை. ஆனால் நாம் வங்குரோத் நிலையிலிருந்து நாட்டை மீட்டிருப்பதோடு $8 பில்லியன் கடன் நிவாரணத்தையும் பெற்றிருக்கிறோம். இன்று நாடு ஓரளவு ஸ்திரத்தன்மையை அடைந்துள்ளது. நாம் இங்கிருந்து முன்னேறி செல்ல வேண்டும். சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் நாட்டின் பொருளாதாரத்தை மீண்டும் வீழ்ச்சியடையாமல் முன்னெடுத்து செல்ல வேறு வழிகள் உள்ளதா என்பது குறித்து நாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் தேவை. முதலீடுகள் ஊக்குவிப்பதன் மூலம் வேலை வாய்ப்புகளை அதிகரிப்பதுடன் ஏற்றுமதியை அதிகரிக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடருந்து ஊழியர்கள் தொடர்ந்தும் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டால் சேவையிலிருந்து விலகியதை போன்று பணி நீக்கம் செய்யப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பந்துல குணவர்தன குறிப்பிட்டுள்ளார். ஹட்டன் தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், இதற்கு பிறகு தொடருந்து வேலை நிறுத்தம் இல்லை, தொடருந்து சேவை அத்தியாவசிய சேவை என வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. தொடருந்து திணைக்கள துறை தொடர்பாக ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் கலந்துரையாட வேண்டும். இல்லையேல் மக்கள் பாதிக்கப்படும் வகையில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டால் வேலையை கைவிட்டது போல் பணியிலிருந்து நீக்கப்படுவார்கள். நாம் அனைவரும் நாட்டின் சட்டங்களை மதிக்க வேண்டும். இல்லையெனில் நாம் பொது சேவை செய்ய முடியாது என அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்கட்டண மறுசீரமைப்புக்கு அமைய 18 லட்சத்திற்கும் மேற்பட்ட மின் பாவனையாளர்களுக்கு நன்மை கிட்டியுள்ளதாக மின்சார மற்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. அதற்கமைய 18,43,762 மின் நுகர்வோர்கள் அதிகபட்சமாக 280 ரூபாய் மட்டுமே மின்சார கட்டணமாக செலுத்த வேண்டும் என அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இது மொத்த உள்நாட்டு மின் பாவனையாளர்களின் எண்ணிக்கையில் 39% ஆகும். மேலும் 17,27,828 நுகர்வோர் மாதாந்த அதிகபட்ச மின்சார கட்டணமாக 700 ரூபாவை மாத்திரமே செலுத்த வேண்டியுள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இந்த வருடத்திற்காக இரண்டாம் கட்ட மின் கட்டண மறுசீரமைப்பு கடந்த வாரம் நடைமுறைக்கு வந்தது. இதன்போது நாட்டு மக்களின் ஆலோசனைகளும் பெற்றுக்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் எகிரிய கொல்லேவ பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். எரிபொருள் ஏற்றி சென்ற பவுசரும் முச்சக்கர வண்டி ஒன்றும் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் 4 பேர் காயமடைந்து அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக மதவாச்சி போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்தில் முச்சக்கர வண்டி பலத்த சேதமடைந்துள்ளதுடன் எரிபொருளை ஏற்றி சென்ற பவுசரும் அருகில் உள்ள வயல்வெளியில் கவிழ்ந்துள்ளது. இந்நிலையில் எரிபொருள் பவுசரில் உள்ள எரிபொருள் வேறொரு பவுசருக்கு மாற்றப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
சிறுமி ஒருவரை தவறான முறைக்கு உட்படுத்திய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்துகம காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தேக நபர் மத்துகம மானனவத்த பிரதேசத்தில் 15 வயதுடைய சிறுமியை தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளார். சிறுமியின் பாட்டியின் இளைய சகோதரரான சந்தேக நபர் சிறுமி வசித்து வந்த வீட்டிற்கு அருகில் உள்ள வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்த நிலையில் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் சிறுமி தனது தங்கையை மடியில் வைத்துக் கொண்டு வீட்டின் முன் அமர்ந்திருந்த போது சந்தேக நபர் குடித்துவிட்டு வந்து சிறுமியை வலுக்கட்டாயமாக கழிவறைக்கு இழுத்து சென்று தவறான முறைக்கு உட்படுத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதன்படி சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 57 வயதுடையவர் எனவும் அவர் மத்துகம நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் மத்துகம காவல் நிலைய பிரதான காவல்துறை பரிசோதகர் பராக்கிரம உடவத்த தலைமையில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகத்தினால் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டன. இலங்கையில் கடந்த ஆண்டு HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்டுள்ள 40 குழந்தைகள் இனங்காணப்பட்டதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. வயோதிபர்களின் எண்ணிக்கை 3169 பதிவாகியுள்ளதாக தேசிய பாலியல் நோய் விசேட வைத்திய நிபுணர் வினோ தர்மகுலசிங்க தெரிவித்தார். HIV-யால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 2022 607 2023 694 பதிவாகியுள்ளதாகவும் இது 14% அதிகரிப்பாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த 694 நோயாளர்களில் 613 பேர் ஆண்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் 15 முதல் 24 வயதிற்குட்பட்ட பதின்ம வயதினரிடையே எய்ட்ஸ் பரவுவது அதிகரித்து வருவதாக விசேட வைத்திய நிபுணர் வினோத் தர்மகுலசிங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். பங்களாதேஷ் அரசாங்கம் நாடு முழுவதும் ஊரடங்கு உத்தரவை விதிக்கவும் இராணுவத்தை நிலைநிறுத்தவும் முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அரசாங்க வேலை ஒதுக்கீட்டிற்கு எதிராக மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்கள் விரிவடைந்து வரும் நிலையில் அந்நாட்டு பிரதமர் ஷேக் ஹசீனாவின் செய்தி தொடர்பாளரை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போராட்டங்களில் இறந்தவர்களின் மொத்த எண்ணிக்கை 105 எட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் இது தொடர்பிலான சரியான தரவுகளை அரசாங்கம் வெளிப்படுத்த தவறி வருவதாக பங்களாதேஷின் அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெற போராடியவர்களின் குடும்பங்களுக்கு 30% அரசாங்க வேலைகள் என்ற ஒதுக்கீட்டிற்கு எதிராக மாணவர்களின் எதிர்ப்புகள் தற்போது ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்களுக்கு மேலும் பல நிவாரணங்கள் மீண்டு வரும் இலங்கை. $8 பில்லியன் கடனாக பெற்றுள்ள இலங்கை, ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு.
வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தொடருந்து ஊழியர்கள் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மின் கட்டணம் செலுத்துவோருக்கு மகிழ்ச்சி தகவல். ஏனையின் வீதியில் கோர விபத்து, ஒருவர் கவலைக்கிடம். தவறான முறைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமி, சந்தேக நபர் உடனடி கைது. எய்ட்ஸ் நோய் குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நாடு முழுவதும் ஊரடங்கை அறிவிக்க தயாராகும் பங்களாதேஷ் அரசாங்கம்.